Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. கூகுளில் போய்ட்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்னு அடிங்க, இந்த வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் click the download latest exam question and answer இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நமக்கு குரூப் ஃபோர் தான் வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்துச்சு. அதனால் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா, எங்கே இருக்குது? இந்த இருக்கா, ஒன்பதாவது நம்பரில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த இது டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீயை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இன்றைக்கி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஓகே, இதான் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ. இந்த ஃபைனல் ஆன்சர் கீயை வந்து எதை வச்சு ரெஃபர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குது. அவங்க வெளியிட்டாங்கல்ல ஒரு கொஸ்டின் பேப்பர். ஓகே, இந்த இருக்கா, அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு வெளியிட்டாங்களா, அதை தான் வந்து ரெஃபர் பண்ணணும். உங்ககிட்ட வந்து வேறு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அதை வச்சு ரெஃபர் பண்ணால் கண்டுபிடிக்க முடியாது. நான் என்னெல்லாம் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருந்தேன், நான் வந்து பார்த்துட்டேன். ஓகேவா, இதில் வந்து வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். இதற்கான ஆன்சர் கீ தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஒன்றுக்கு வந்து ஏன்ட்டு எத்தனை கொஸ்டினுக்கு மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது கொஸ்டின். ஓகேவா, இருபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு ஏபி அப்படின்னு மாறி ஏயும் பியும் சரின்னு கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கு பிசிடி வந்து சரின்னு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கேள்வியெல்லாம் வந்து நான் பின்னாடி காமிக்கேன். ஓகே, ரெண்டு கொஸ்டின்னா தமிழில் ரெண்டு வந்திருக்கா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாவதுக்கு வந்து அனைத்தும் எது எல்லாமே அனைத்தும் வந்து சரி. அடுத்தது எழுபத்தி ரெண்டுக்கு வந்து ஏடி வந்து சரி. அடுத்தது எண்பத்தி ஆறுக்கு ஓகேவா, எண்பத்தி ஆறுக்கு வந்து அனைத்தும் வந்து சரி. தொண்ணூற்றி மூணுக்கும் வந்து அனைத்தும் வந்து சரி. எண்பத்தி எட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியும் வந்து சியும் சரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழில் எத்தனை கொஸ்டின் மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மாற்றிருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கேள்வி தான் மாற்றிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று பிசி சரி, நூற்றி ஐம்பத்தி நாலு ஆல் இது மட்டும் மாற்றிருக்காங்க. ஓகேவா, மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குன்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இப்போ இதில் எந்தெந்த கேள்வியெல்லாம் மாற்றிருக்காங்க, ஏன்னா இந்த டெஸ்ட்டு முடிஞ்சோடனே எல்லாருக்கும் மண்டையை பிச்சுக்கிட்டு போச்சு. எது என்ன ஆன்சரு, இது என்ன ஆன்சரு, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு பயங்கரமாக குழப்பினாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி வந்து எப்போவுமே ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் ஆன்சர் கீ வெளியிடுவாங்க. இப்போ வெளியிட்டதுக்கு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இது ஒரு நல்ல மூவ். ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் தெரிஞ்சிருமா, கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கவுன்சிலிங் வந்து என்னைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு முன்னாடியே இந்த தகவல் தெரிவிக்கும் போது நமக்கு நல்லதாக போயிடும். அதேமாதிரி மார்க் போனவங்களுக்கு ஏன் போச்சு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அது என்னென்ன கொஸ்டினுங்கிறதெல்லாம் காமிச்சிடலாம். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அப்படின்ட்டு இருந்துச்சா. இதில் வந்து எல்லாருக்குமே டவுட் இருந்துச்சு. ஓகேவா, அருளப்பன்னு சொன்னோம், அடுத்த யோவான்னு சொன்னோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு போட்டிருந்தாலும் சரின்ட்டாங்க.
முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிற்போ சிறப்புடைய நாடு. ஓகேவா, இது எல்லாம் நிறைய பேர் சோழ நாடுன்னு ஆகுனாங்க. ஆனால் தொண்டை நாட்டை தவிர சேர சோழ பாண்டிய நாடு எது போட்டிருந்தாலும் ரைட்டுன்ட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விடைக்கேற்ற வினா எடுத்தல இது ரொம்ப முக்கியமான கேள்வி. வணிக அறிவில் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு போட்டிருந்தாங்களா, எத்தகைய அப்படிங்கிறது ஆன்சர் கீழே கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க, அனைத்தும் சரி அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஓகேவா, இதுக்கு பிசிடி, மொதல் இதுக்கு வந்து ஏயும் பியும், ரெண்டாவதுக்கு பிசிடி, மூணாவதுக்கு அனைத்தும் சரி. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, ஐ எனும் ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசனும் வந்து சரிதான், தலைவனும் வந்து சரிதான் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த மனோன்மணியம் கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரி, அனைத்தும் வந்து சரின்ட்டு இப்போ கொடுத்துட்டாங்க. திருக்கே திருக்கேதார பதிகத்தை பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமும் இருக்காரு, சுந்தரன் இருக்காரு. ஸோ ரெண்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்ட்டு உடுமலை நாராயண கவின்னு கொடுத்துருப்பாங்க. எங்கள் கவிஞர்னு கொடுத்துருக்கிறதுனால இது வந்து ஆன்சர் தப்பு அப்படின்ட்டு இதற்கும் வந்து என்னது அனைத்தும் சரின்ட்டு சொல்லிட்டாங்க. அடுத்த இந்த கொஸ்டின் ஓகேவா, இது பிரயோபைட் டெரோபைட் அப்படி இந்த இது ஏற்கனவே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ பிசி வந்து கரெக்டுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த சதுப்பு நில மான் அப்படிங்கிறது இதில் உள்ள எதுவுமே கிடையாது, அதனால எந்த ஆப்ஷன் போட்டாலும் சரின்ட்டாங்க. ஸோ மொத்தம் வந்து ஒம்பது கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு கொஞ்சம். ஓகேவா, இதனால் வந்து நிறைய பேருக்கு மார்க் கூடியிருக்கும், ஒரு சிலருக்கு மார்க் குறைஞ்சிருக்கும், ஒரே சிலருக்கு அதே இடத்துல இருந்திருக்கும். ஓகேவா, நீங்கள் ஃபைனல் ரிசல்ட் வந்துச்சுல, உங்களுக்கு இதுக்கெல்லாம் மார்க் வந்திருக்கா, அப்படி வந்து நமக்கு ஏன் மார்க், இப்போ ஒரு சிலருக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஒரு நாலு கொஸ்டின் வரும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் வந்த ரிசல்ட் வந்து நூற்றி அறுபத்தி மூணு கொஸ்டின் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத இது பண்ணி பாருங்கள். மே மேபி எனக்கு தெரிஞ்சு ஓஎம்ஆர் ஷீட்லாம் கொடுப்பாங்க தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கொடுத்து அதெல்லாம் வாங்கிலாம் வந்து இது பண்ணுங்கள், என்ன மிஸ்டேக்குங்கிறத ஃபைன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.